வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோயம்புத்தூர் மாநகராட்சி பிரதான அலுவலக வளாகத்தில் உள்ள விக்டோரியா ஹால் கூட்ட அரங்கில் இன்று நடைபெற்ற காலியாக உள்ள வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு உறுப்பினருக்கான பதவிக்கான மறைமுக தேர்தலில் கோயம்புத்தூர் மாநகராட்சியின் ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நவீன்குமார் அவர்கள் போட்டியின்றி ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான சான்றிதழை மாநகராட்சி ஆணையாளர் தேர்தல் நடத்தும் அலுவலர் சிவகுரு பிரபாகரன் ஐ ஏ எஸ் அவர்கள் வழங்கினார். உடன் மாண்புமிகு மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் அவர்களும் கே எம் டி கே மாமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் பாக்யம் தனபால் மற்றும் மாமன்ற உறுப்பினர் இருந்தனர். கூகுள் சிஇஓ சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பு ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி எட்டு கோடியை தாண்டியதாக ப்ளூம்பெர்க் பில்லியனர்கள் குறியீட்டில் தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கத்தில் ஆல்பாபெட் நிறுவனத்தின் பங்குகள் உயரத் தொடங்கி தற்போது நூற்று இருபது சதவிகிதம் உயர்வை சந்தித்துள்ளதால் சுந்தர் பிச்சையின் நிகர மதிப்பில் இந்த ஏற்றம் என கூறப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் காற்று மழை தீவிரமடைந்து வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொட்டபெட்டா காட்சி முனைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு இன்று அனுமதி மறுக்கப்பட்டு மூடப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. ஆப்பிள், டெஸ்லா நிறுவனங்கள் இந்தியாவில் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியா மற்றும் சீனாவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதை விட அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குங்கள் என இந்தியர்களை வேலைக்கு அமர்த்துவதற்கு ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு. மனிதர்களின் உதவியின்றி இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் மனித வடிவிலான ரோபோவை தயாரித்து சீனாவைச் சேர்ந்த யூபிடெக் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் அசத்தல். இந்த வகை ரோபோக்களால் தங்களின் பேட்டரிகளை தாங்களாகவே மாற்றிக்கொள்ள இயலும். ஒவ்வொரு நாளையும் எளிதாக்கவும் எல்லா குடும்பங்களுக்கும் ரோபோக்களை கொண்டு சேர்க்கவும் இதனை வடிவமைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் இன்று மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்ற மநீம தலைவர் கமல்ஹாசனை வாழ்த்தி அவரது கட்சியினர் ஹேஷ்டேக் கமலஹாசன் எனும் நான் என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட ஆர் வி எல் நகர் பகுதியில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியினை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் பார்வையிட்டார். நாட்டின் முதன்முறையாக ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில்வே என்ஜின் சென்னை ஐ சி எஃப் வெற்றிகரமாக சோதனை. ஆயிரத்தி இருநூறு குதிரை சக்தி திறன் கொண்ட ரயிலை உருவாக்கி வருவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. கடந்த சில மாதங்களாக தாய்லாந்து மற்றும் கம்போடியா நாடுகளிடையே எல்லை பிரச்சினை தீவிரமாக இருந்த நிலையில் இரு நாட்டு ராணுவமும் மாறி மாறி தாக்கி வருகின்றனர். இதில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது எந்த நேரத்திலும் முழுமையான போராக மாறும் அபாயம் இருக்கிறது.
ராஜஸ்தான் ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் மூன்று குழந்தைகள் உயிரிழந்தனர். குறைந்தது முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.